காஷ்மீர்ல நாட்டுக்காக போராடும் நம்ம தமிழ்நாட்டு பெண் ராணுவ வீரர். ஆனா அவருக்கு இங்க நடந்தது என்னன்னு கேட்டா நீங்களே ஷாக் ஆயிடுவீங்க. வேலூர் பக்கத்துல காட்பாடி நாராயணபுரத்தைச் சேர்ந்த ராணுவ வீராங்கனை கலாவதி எல்லை பாதுகாப்பு படையில காஷ்மீர்ல வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஆனா கடந்த ஜூன் மாசம் 24ஆம் தேதி அவங்க வீட்ல யாரும் இல்லாத நேரம் பார்த்து பூட்டை உடைச்சு மொத்தம் 22 பவுன் நகையையும் 50,000 ரூபாய் பணத்தையும் கொள்ளையடிச்சிட்டு போயிருக்காங்க. முக்கியமா அந்த நகைகள் அவங்க கல்யாணத்துக்காக சேர்த்து வச்சது. இவங்க அப்பா புகார் கொடுத்தும் வேலூர் போலீஸ் ஒழுங்கா விசாரிக்கலன்னு கலாவதி கண்ணீரோட ஒரு வீடியோவை வெளியிட்டிருக்காங்க. அந்த வீடியோ தான் இப்போ இணையத்துல பயங்கரமா வைரல் ஆயிருக்கு. ஆனா இதுக்கு விளக்கம் கொடுத்த போலீஸ், புகார் கொடுத்த அடுத்த நாளே வழக்கு பதிவு செஞ்சிட்டோம், குற்றவாளி யாருன்னு விசாரணையும் போயிட்டு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நாட்டுக்காக பாடுபடுற ஒருத்தருக்கே இந்த நிலைமையான்னு பலரும் கேள்வி எழுப்புறாங்க. போலீஸும் உடனே நடவடிக்கை எடுத்து குற்றவாளியை கண்டுபிடிச்சு கலாவதிக்கு நியாயம் கிடைக்குமான்னு பார்க்கலாம். நீங்க என்ன நினைக்கிறீங்க? சொல்லுங்க.